அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு விலை நிலவரம் பார்க்கலாம் வாங்க. இந்த பூண்டு பாருங்க, டபுள் பாம் சைஸுங்க, இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இன்னைக்கு ரேட்டு. பூண்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. இந்த பூண்டு பாருங்க, எஸ்பிஎல் பாம்புங்க, இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபா வரும் எஸ்பிஎல் பாம் இது. இந்த பூண்டு பாருங்க, இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா மண்டி பர்ச்சேஸ் ரேட் இது. ஃபோர் இயர் மார்க்கை போட்டிருக்கோம். பூண்டோட குவாலிட்டி பாருங்க. இந்த பூண்டு பாருங்க, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா மார்க்கெட் பர்ச்சேஸ் ரேட் இது. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் செலவு வரும் நம்ம தமிழ்நாட்டு வர்றதுக்கு. இந்த பூண்டு பாருங்க, எக்ஸ்ட்ரா பாம் இது. பாம் சைஸ்ல எக்ஸ்ட்ரா பாம் சைஸ் இரநூத்தி எண்பது ரூபா மார்க்கெட் பர்ச்சேஸ் ரேட்டு இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு எட்டு டன் பூண்டு ஏற்ற போகிறோம். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பூண்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பூண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற.